gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட போகின்றதா? gaza வினுடைய யுத்தம் இறுதி கட்டத்தினை அடைந்து விட்டதா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அழிவு ஆரம்பமாகிவிட்டதா? நெட்டன்யாகுவின் அழிவு ஆரம்பமாகிவிட்டதா? மன அழுத்தத்தினால் சிக்கி தவிக்கும் நெட்டன்யாகு, உச்சக்கட்ட பதற்றத்திற்குள்ளே தள்ளப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தலைமைகள் எவ்வாறான பதில்களை வழங்கியுள்ளார்கள்? சர்வதேச மட்டத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தரமான வீரியமான தாக்குதல்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் அல் மனார் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய 70% இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுடைய வீடுகளும் குடியிருப்பு கட்டிடங்களும் முழுமையாக சேதமடைந்து விட்டன. மர்கலிட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 90% வீடுகள் முழுமையாக சேதமடைந்து விட்டன. கிரியட் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 80% வீடுகளும் கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மேல்கலிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 60% குடியிருப்பு கட்டிடங்கள் சேதமடைந்து விட்டன. மேலும் இந்த பண்டிகை காலம் ஆரம்பித்ததிலிருந்து வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுடைய வெளியேற்றம் 10 மடங்கினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய விமான நிலையங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு பதிலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களே நிறைந்துள்ளார்கள். கடந்த 8 நாட்களில் மாத்திரம் வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய 30,000க்கும் அதிகமான மக்கள் இஸ்ரேலை விட்டு முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். தங்களுடைய பண்டிகை காலத்தினை கூட இஸ்ரேலிய நிலத்தில் சந்தோஷமாக மேற்கொள்ள முடியாமல் இஸ்ரேலிய நாட்டை விட்டு முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த கலிலி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 40% அதிகமான வியாபார நிறுவனங்கள் முழுமையாக முடக்கப்பட்டுவிட்டன. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலானது முழுமையாக வீழ்ச்சியடைந்து விட்டது என்கின்ற செய்தியினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் 13 ஊடகமானது இன்றைய தினம் வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பிராந்தியத்திற்கு பொறுப்பான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்ததை போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலுக்கு பொறுப்பான இராணுவ தலைமை அதிகாரியும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்ய வேண்டும் என வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் கோரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களில் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி 55% அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் இஸ்ரேலிய இராணுவ தலைமை அதிகாரிகள் அனைவரும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்ய வேண்டும் என தங்களுடைய வாக்குகளை வழங்கியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகள் தங்களுடைய தோல்வியை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பதவியினை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் விரும்புகின்றார்கள். அத்தோடு இந்த பண்டிகை காலமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக மாறிவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திலே இதற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களினால் சந்தோஷமாக வாழ முடியாது என்பதனை இந்த பண்டிகை காலம் அவர்களுக்கு எடுத்து காட்டி இருப்பதாக இஸ்ரேலிய ஆய்வாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். அடுத்த ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza விலே போர் நிறுத்தம் இல்லை என்றால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலும் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட மாட்டாது. மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இராணுவ அழுத்தத்தினை அதிகரிப்பதன் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலிய மக்களை மீண்டும் குடியமர்த்த முடியாது என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பாதுகாப்பு அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். gaza விலே யுத்தத்தினை நிறுத்தாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களினால் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்ப முடியாது என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பாதுகாப்பு அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக இராணுவ அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது என்பதனையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களினால் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது என்பதனையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகவே இருக்கின்றோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒவ்வொரு தாக்குதல்களுக்கும் தகுந்த பதிலடி தாக்குதலை வழங்குவதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தயாராகவே இருக்கின்றார்கள். எங்களுடைய போராளிகள் தயாராகவே இருக்கின்றார்கள். எனவே ஹமாஸினுடைய நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் வரை எங்களுடைய தாக்குதல்கள் தொடரும் என ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணைத் தலைவர் ஷேக் நயீம் காசிம் அவர்களால் மாயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் 200 நாட்களுக்கு முன்பிருந்த நிலையானது தற்போது தலைகீழாக மாறியுள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க முடியாது என்றும் இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு புத்திசாலித்தனமாக பதுங்குகின்றது என்றும் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ஊடகங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளை புலிகளாக சித்தரிக்கின்றார்கள். புலி வேட்டையாடுவதற்கு முன்பு பதுங்குவதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தற்போது பதுங்கி இருப்பதாகவும் இந்த ஊடகங்கள் இவர்களை சித்தரிக்கின்றன. உண்மையிலேயே இவர்கள் வேட்டையாடக்கூடிய புலிகள் அல்ல, கோழைத்தனத்தாலும் பயத்தினாலும் பதுங்கி இருக்கக்கூடிய எலிகளாகும். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய போராளிகளுக்கு எதிராக போராட முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து நேற்றிரவு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த வான்வழி தாக்குதலில் 11 லெபனான் பொதுமக்கள் படுகாயம் அடைந்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மெரோன் கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து 50க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இதுவரை தாக்குதல்களை மேற்கொள்ளாத குடியேற்ற பிரதேசங்களான ஷொமேரா மற்றும் ஷொமேகா குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதேபோன்று நேற்றிரவு மர்கலிட் மற்றும் கிரியத் ஷமோனா பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் 51வது கோலானை படைப்பிரிவை சேர்ந்த இஸ்ரேலிய சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள்.
gaza இந்த பிரபஞ்சத்தின் மையமாக மாறிவிட்டது. ஒட்டுமொத்த சர்வதேசத்திலும் gaza மிக முக்கியமான இடத்தை பெற்றுவிட்டது. சர்வதேச மக்களிடத்தில் பலஸ்தீனிய மக்கள் விசேட அந்தஸ்தினை பெற்றுவிட்டார்கள். அத்தோடு அமெரிக்கா போராட்டங்களினால் கொழுந்து விட்டு எரிகின்றது. ஒட்டுமொத்த சர்வதேசமும் போராட்டங்களின் உச்ச கட்டத்தினை அடைந்துள்ளது. பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் உச்ச கட்டத்தினை அடைந்துள்ளன. காசாவுக்கான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் உச்ச கட்டத்தினை அடைந்துள்ளன. எண்ணிக்கையிலும் பரப்பிலும் உலக நாடுகளுடைய வரைபடத்திலும் மிகச்சிறிய புள்ளியாக இருக்கக்கூடிய gaza இன்று உலகத்தையே அதிர வைத்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் என்ன நடக்கின்றது என்பது இந்த போரினுடைய எதிர்காலம், இந்த போரினுடைய விளைவுகள் மற்றும் அதன் முடிவின் வடிவத்தையும் முக்கியமாக பாதிக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தற்போது புரட்சிகளாக மாறிவிட்டன. இந்த புரட்சிகள் தற்போது அமெரிக்க அரசினையே புரட்டி போடுகின்றது. மேலும் ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களிலும் ஏனைய நாட்டு பல்கலைக்கழகங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த புரட்சி ஒட்டுமொத்த சர்வதேச புரட்சியாகவும் தற்போது உருமாறி வருகின்றது. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி யூதர்களுக்கு எதிரான புரட்சி அல்ல, அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை கொள்கைகளுக்கு எதிரான புரட்சியாகும். சர்வதேச அமைப்புகளுடைய இஸ்ரேலிய ஆதரவு கொள்கைகளுக்கு எதிரான புரட்சியாகும். சர்வதேச சட்டத்திற்கு எதிராக செயற்படும் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் எதிரான புரட்சியாகும். மேலும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான உறவுகளுக்கு எதிரான புரட்சியாகும். அமெரிக்காவுடைய அரசியல் களத்திலே மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய புரட்சியாகும். அமெரிக்காவினுடைய எதிர்கால அரசியலில் தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய புரட்சியாகும். மேலும் பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதை தடுத்து நிறுத்துவதற்கான புரட்சியாகும். காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான புரட்சியாகும். பலஸ்தீனிய சுதந்திர தேசத்தை உருவாக்குவதற்கான ஆரம்ப கட்ட புரட்சிகளாகும். சக்தி வாய்ந்த படைகள் மற்றும் மகத்தான திறன்களை கொண்ட அரபு நாடுகளினாலும் இஸ்லாமிய நாடுகளினாலும் செய்ய முடியாததை அமெரிக்காவுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் செய்து வருகின்றார்கள். இன மத வேறுபாடின்றி பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த மிகப்பெரிய புரட்சியை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்காக நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என மூத்த மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார்கள். உண்மையிலேயே இன மத பேதமின்றி பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய புரட்சி ஒன்றை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அரபு நாடுகளிலும் இஸ்லாமிய நாடுகளிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மௌனம் காக்கின்றன. ஜியோனிசத்திற்கு அடிமையான தலைமைகள் மௌனம் காக்கின்றார்கள். சில அரபு நாடுகளையும் இஸ்லாமிய நாடுகளையும் தவிர வேறெந்த அரபு நாட்டிலும் இஸ்லாமிய நாட்டிலும் எந்த விதமான போராட்டங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த ஜியோனிஸ் அடிமை தலைமைகள் முழுமையாக கட்டுப்படுத்தியுள்ளார்கள். இதனை தான் மத்திய கிழக்கு ஆய்வாளர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு இன்றைய தினம் ஜப்பான் நாட்டிலும் பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று பிரான்ஸ், ஜெர்மனி என ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. காசாவிலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தும் வரையில், இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய இனப்படுகொலை தாக்குதல்களை முழுமையாக தடுத்து நிறுத்தும் வரையில் நாங்கள் இந்த புரட்சி போராட்டங்களை கைவிடப் போவதில்லை என பல்கலைக்கழக மாணவர்கள் திட்ட தெளிவாக அறிவித்து விட்டார்கள். போலீசாருடைய தாக்குதல்களுக்கு மத்தியிலும் கைதுகளுக்கு மத்தியிலும் கூடாரங்களை அமைத்துக் கொண்டு வீடுகளுக்கு செல்லாமல் தங்களுடைய தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். நிச்சயமாக இந்த புரட்சி போராட்டங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் சர்வதேச ரீதியில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தப் போகின்றது. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவுடைய அரசியல் களத்திலே மிகப்பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தப் போகின்றது. அமெரிக்காவுடைய எதிர்கால அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தப் போகின்றது.
காசாவிலே நடைபெறும் போரினுடைய போக்கையும் போரினுடைய இலக்குகள் பற்றியும் நெட்டன்யாகுவும் அவருடைய அரசும் அவருடைய இராணுவமும் வெளியிட்ட மாயைகள் வெளிப்படுத்தப்பட போகின்றன. இவர்களுடைய மாயைகளின் உண்மை நிலைமையினை இஸ்ரேலிய மக்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் ஹமாஸிற்கு இராணுவ அழுத்தங்களை வழங்க வேண்டுமென நெட்டன்யாகு வெளியிட்ட அனைத்து மாயைகளும் தற்போது பொய்யாகிவிட்டன. ஆரம்பத்தில் இஸ்ரேலிய மக்களும் நெட்டன்யாகுவினுடைய இராணுவ அழுத்தத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். நெட்டன்யாகு கூறுவதை போன்று இராணுவ அழுத்தத்தின் மூலமாக பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ள முடியும் என நினைத்திருந்தார்கள். ஆனால் தற்போது இவை அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. 5 மாதங்களுக்கு முன்பு ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறான நிபந்தனைகளை முன்வைத்திருந்தார்களோ அதே நிபந்தனைகளை தான் தற்போது முன்வைத்துள்ளார்கள். 5 மாதங்களாக அவர்களுடைய நிலைப்பாட்டினை அவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. அவர்களுடைய நிபந்தனைகளில் இருந்தும் அவர்கள் பின்வாங்கவில்லை. எனவே இதனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மரத்திலிருந்து இறங்குவதற்கு ஆரம்பித்து விட்டது. கான்யூனிஸ் பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு ஹமாஸினுடைய தலைமைகளை படுகொலை செய்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரும் நெட்டன்யாகுவும் பல்வேறுபட்ட மாயைகளை முன்வைத்திருந்தார்கள். இதற்கமைவாகவே இவர்கள் கான்யூனிஸ் பிரதேசத்தையும் ஆக்கிரமித்தார்கள். ஆனால் கான்யூனிஸ் பிரதேசத்திலே ஹமாஸினுடைய தலைவர்களை படுகொலை செய்யவும் இல்லை, இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுக்கவும் இல்லை. இதனால் நெட்டன்யாகுவினுடைய இராணுவ அழுத்தம் என்கின்ற மாயை, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடைய இராணுவ அழுத்தம் என்கின்ற மாயை தற்போது சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு விட்டது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மரத்திலிருந்து இறங்குவதற்கு ஆரம்பித்து விட்டது. மேலும் போரினுடைய இலக்குகளை அடைவதற்காகவும் பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்காகவும் ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கப் போவதாக புதிய மாயைகளை நெட்டன்யாகுவும் அவருடைய அரசு முன்வைத்துள்ளது. ஆனால் இதற்கு பிறகு நெட்டன்யாகுவின் இந்த மாயைகள் எடுபடப் போவதில்லை. இஸ்ரேலிய இராணுவம் ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டால் உயிரோடு இருக்கக்கூடிய ஏனைய இஸ்ரேலிய பணைய கைதிகள் முழுமையாக இறந்து விடுவார்கள். பிறகு நெட்டன்யாகுவிற்கு இஸ்ரேலிய மக்களை ஏமாற்றுவதற்கான காரணங்களும் இல்லாமல் போய்விடும். எனவே இராணுவ அழுத்தத்தின் மூலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை எங்களுக்கு மீட்டெடுக்க முடியாது. ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலம் இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியாது. தற்போது நெட்டன்யாகுவிற்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்குமான நேரம் முடிவடைந்து விட்டது என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூத்த இராணுவ ஆய்வாளர் ரெனன் பெக்மேன் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு நேற்றிரவும் ஹமாஸ் தரப்பினர் பணைய கைதி ஒருவருடைய காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்க குடியுரிமை பெற்ற 64 வயதுடைய பணைய கைதி ஒருவரின் காணொலியையே வெளியிட்டிருந்தார்கள். இந்த காணொலியில் குறித்த பணைய கைதி இவ்வாறு தெரிவித்திருந்தார். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இராணுவ அழுத்தம், நெட்டன்யாகுவினுடைய இராணுவ அழுத்தம், இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருடைய இராணுவ அழுத்தம் டசன் கணக்கான பணைய கைதிகளை கொலை செய்துவிட்டது. இஸ்ரேலினுடைய இந்த இராணுவ அழுத்தத்தின் மூலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளே பலியாகிவிட்டார்கள். நெட்டன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சரும் உங்களை ஏமாற்றி வருகின்றார்கள். இராணுவ அழுத்தத்தின் மூலமாக எங்களை மீட்டெடுக்க முடியும் என உங்களை ஏமாற்றி வருகின்றார்கள். இஸ்ரேலிய மக்களை ஏமாற்றி வருகின்றார்கள். இவர்களுடைய இந்த இராணுவ அழுத்தத்தின் மூலமாக எஞ்சிருக்கக்கூடிய பணைய கைதிகளும் பலியாக போகின்றார்கள். எங்களை உயிருடன் மீட்டெடுப்பதற்கான தேவை அவர்களிடத்தில் இல்லை என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இஸ்ரேலிய மக்களை இந்த பண்டிகை காலத்தில் நாங்கள் எங்களுடைய உறவுகளுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நிலைமையில் இந்த சிறைச்சாலைகளிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். உணவில்லாமலும் நீரில்லாமலும் மிகப்பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்கு பிறகு எங்களை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் இஸ்ரேலிய அரசியல் தலைமைகளுக்கு எதிராக போராட்டங்களை மேற்கொள்ளுங்கள். நெட்டன்யாகுவுக்கும் அவருடைய அமைச்சர்களுக்கும் அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்காக உச்சக்கட்ட போராட்டங்களை மேற்கொள்ளுங்கள் என குறித்த பணைய கைதி அந்த காணொலியில் தெரிவித்திருந்தார். அல் கசாம் படையினர் குறித்த காணொலியை வெளியிட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் தள்ளப்பட்டுவிட்டது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் இந்த காணொலியினை அனைத்து இஸ்ரேலிய ஊடகங்களிலும் பதிவிட வேண்டும் என கோரிக்கைகளை விடுத்திருந்தார்கள். இருப்பினும் ஒரு சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் மாத்திரமே அல் கசாம் படையினர் வெளியிட்ட காணொலிகளை வெளியிட்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாதைகளிலும் ஒவ்வொரு வீதிகளிலும் அல் கசாம் படையினர் வெளியிட்ட குறித்த காணொலியை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அல் கசாம் படையினர் வெளியிட்டிருந்த குறித்த காணொலியை திரையிட்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் நெட்டன்யாகுவுக்கு எதிராகவும் அவருடைய அமைச்சரவைக்கு எதிராகவும் உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதற்கும் அழைப்பு விடுத்திருந்தார்கள். மேலும் நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே உச்சக்கட்ட ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றிருந்தன. போலீசாருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கும் இடையில் உச்சக்கட்ட பதற்ற நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இவை தொடர்பாக வெளியான காணொலிகள் அனைத்தையும் நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பாராளுமன்ற உறுப்பினர் மீர் கொஹேன் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் நேற்றிரவு இவ்வாறு தெரிவித்திருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களின் இதயங்கள் பற்றி எரிகின்றன. இதற்கு பிறகும் நாங்கள் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஆரம்பிக்க தேவையில்லை. ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை நாங்கள் ஆரம்பிக்க தேவையில்லை. தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் உயிருடன் மீட்டுக் கொண்டு வருவதுதான் இஸ்ரேலிய மக்களுக்கு சந்தோஷத்தினை ஏற்படுத்தும். மேலும் ஹமாசுடைய நிபந்தனைகளுக்கு அமைவாக ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுப்பதன் மூலமாகத்தான் இந்த பதற்ற நிலைமையினை எங்களுக்கு ஓரளவு தணிக்க முடியும். எனவே எங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது. இதற்கு பிறகும் நாங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்காவிட்டால் மிகப்பெரிய பேரழிவினை இஸ்ரேல் சந்திக்க வேண்டி ஏற்படும் எனவும் அவர் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முன்னாள் அமைச்சர் ஒர்மினா ஃபர்கங் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று மாலை ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியானது எங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது என்பதனை உணர்த்துகின்றது. இவற்றினை பார்த்துக் கொண்டு எங்களுக்கு நிம்மதியாக உறங்க முடியவில்லை. மேலும் இஸ்ரேலிய மக்கள் தங்களுடைய பொறுமையை இழந்து விட்டார்கள். நெட்டன்யாகுவினுடைய அரசின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் இழந்து விட்டார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் இழந்து விட்டார்கள். நெட்டன்யாகுவினுடைய ராணுவ அழுத்தத்திலே எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதனையும் அவர்கள் அறிந்து விட்டார்கள். 200 நாட்கள் கடந்து விட்டன. இதற்கு பிறகும் எங்களுக்கு பொறுமையாக இருக்க முடியாது. இஸ்ரேலிய பணைய கைதிகளை அவர்களுடைய குடும்பங்களுடன் சேர்த்து வைப்பதுதான் தற்போதைய சூழ்நிலையில் மிக முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது. எனவே நாங்கள் அதற்கமைவாக செயற்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது எனவும் அவர் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தால் உயிரோடு இருக்கக்கூடிய ஏனைய இஸ்ரேலிய பணைய கைதிகளும் முழுமையாக கொல்லப்பட்டு விடுவார்கள். பிறகு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு உயிரிழந்த பணைய கைதிகளுடைய உடம்புகளை மாத்திரம் பெற்றுக் கொள்வதனால் எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. எனவே ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொள்வதா அல்லது இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டுக் கொண்டு வருவதா என்பதனை நெட்டன்யாகு முடிவு செய்ய வேண்டும். ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதலை மேற்கொண்டு பணைய கைதிகள் அனைவரும் கொல்லப்படுவார்களாக இருந்தால் இஸ்ரேலிய மக்களே களத்திலிறங்கி நெட்டன்யாகுவை ஓட ஓட அடித்து விரட்டுவார்கள். எனவே நெட்டன்யாகுவினுடைய முடிவினை இனி அவர் தான் தீர்மானிக்க வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பற்றி எரிகின்றது. அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் நம்பிக்கையை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, மகிழ்ச்சியை இழந்து என்ன செய்வதென்று தெரியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு இது ஒரு புறம் இருக்க நெட்டன்யாகு மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய அரசியலையும் கௌரவத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக மரதனோடி வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மாரி ஊடகமானது சில ஆதாரங்களை முன்வைத்து செய்திகளை வெளியிட்டுள்ளது.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய வரையறுக்கப்பட்ட அவசர விசாரணைகளுக்கு மிகப்பெரிய சட்ட வல்லுநர்களும் அரசியல் கட்சிகளும் தொழில் வல்லுநர்களும் கலந்து கொண்டு நெட்டன்யாகுவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டினை எடுப்பதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் அந்த முயற்சிகள் அனைத்தும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் எடுபடவில்லை. இதனால் நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச பிடியாணை வழங்கப்படும் என்பது 80% அதிகமாக உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இதனால் நெட்டன்யாகு அமெரிக்க தலைமைகளிடத்திலும் மேற்குலக நாட்டு தலைமைகளிடத்திலும் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றார். ஒவ்வொரு நாளும் உறக்கம் இல்லாமலும் மன அழுத்தத்தினாலும் இந்த கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றார். தனக்கு எதிரான சர்வதேச பிடியாணையை தடுத்து நிறுத்துவதற்காக மரதன் ஓடிக்கொண்டிருக்கின்றார் என மாரி ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எகிப்திய தரப்பினரும் ஒரு புதிய முன்மொழிவு ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவானது ஹமாஸ் தரப்பினருக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை குறித்து ஹமாஸ் தலைமைகள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தத்தினை ஆராய்ந்து வருகின்றோம். மேலும் இந்த ஒப்பந்தத்தில் எங்களுடைய சில நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவை தொடர்பான பூரண தெளிவு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கவில்லை. மேலும் இந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையில் சில மிக முக்கியமான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாவிட்டால் அவற்றினை எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ஹமாஸ் தலைமைகள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் ஹமாஸினுடைய மூன்று நிபந்தனைகளுக்கு விருப்பம் தெரிவித்து இந்த புதிய ஒப்பந்தத்தினை முன்வைத்துள்ளார்கள். ஹமாஸினுடைய மூன்று நிபந்தனைகளுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களே உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இவ்வளவு நாளாக ஹமாஸிற்கு எதிரான எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கி வந்தார்கள். இறுதியில் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மரத்திலிருந்து இறங்குவதற்கு ஆரம்பித்து விட்டது. ஹமாஸினுடைய மூன்று நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த ஒப்பந்தத்தினை முன்வைத்திருப்பது ஹமாஸ் தரப்பினருடைய வெற்றியின் முதல் படியை எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் தொடர்பாகவும் நான் முன்னைய காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். இந்த ஒப்பந்தமானது 2 வருட யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தக்கூடியதாகும். மேலும் எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்தின் மூலம் gaza விலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற்றப்படும். அது மட்டுமல்லாமல் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் முழுமையாக வெளியேறி விடுவார்கள். எனவே தற்போது எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் விருப்பம் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. தற்போது எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தினையும் ஹமாஸ் தரப்பினர் ஆராய்ந்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இருப்பினும் இவர்கள் எவ்வளவு ஒப்பந்தங்களை முன்வைத்திருந்தாலும் ஹமாஸுடைய 4 நிபந்தனைகளும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவை சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக நிறைவேற்றப்படுமாக இருந்தால் மாத்திரம்தான் ஹமாஸ் தரப்பினர் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்வார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய அமெரிக்க ஆக்கிரமிப்புடைய சூழ்ச்சிகளிலும் ஹமாஸ் தரப்பினர் ஒருபொழுதும் சிக்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். உண்மையிலேயே gaza வினுடைய போரானது அதனுடைய முடிவில் இருக்கின்றது. அரசியல் மற்றும் மோதல்களுடைய உச்சக்கட்டத்துக்கு மத்தியில் gaza வினுடைய போரானது இறுதி கட்டத்தினை அடைந்துள்ளது. இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இரண்டு முடிவுகளை தான் எடுக்க முடியும். ஒன்று, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டும், அல்லது ஹமாஸினுடைய 4 நிபந்தனைகளுக்கும் முழுமையாக கட்டுப்பட வேண்டும். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதலை மேற்கொண்டாலும் அவர்களால் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது. எனவே இறுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய நிபந்தனைகளுக்கு முழுமையாக சரணடைய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். இதனால் தான் தற்போது gaza வினுடைய போரானது இறுதி கட்டத்தினை அடைந்துள்ளது.
மேலும் இந்த போர் நிறைவடைந்ததற்கு பிறகு காசாவிற்கும் அதனுடைய மக்களுக்கும் கிடைப்பதற்கு காத்திருப்பது மிகப்பெரிய தியாகங்களுக்கு பிறகு தன்னுடைய ஊழியர்களுக்கு கடவுள் வழங்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளாகும். கஷ்டங்களுக்கு பிறகு வரக்கூடிய சுகமானது இரட்டிப்பானதாகும். இந்த கஷ்டங்களுக்கு பிறகு நிச்சயமாக பலஸ்தீனிய மக்கள் மிகப்பெரிய வெற்றியை உணர்வார்கள். எங்களுடைய நிலத்தில் ஒளிவு மரங்கள் உயரமாக இருக்கும் வரை நீங்களும் இருப்பீர்கள் என்பதனை உறுதியாக நினைத்துக் கொள்ளுங்கள். இனி வரப்போகின்ற விடியலுக்காக உங்களுடைய மனதினை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என காசாவிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய ஆய்வாளர் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். உண்மையிலேயே காசானுடைய இந்த போரானது இறுதி கட்டத்தினை அடைந்து விட்டது. இந்த போரினுடைய இறுதி கட்டம் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்தப் போகின்றது. இந்த போர் முடிவடைந்ததும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய அழிவு ஆரம்பமாகிவிடும். நெட்டன்யாகுவினுடைய பயங்கரவாத அரசு முழுமையாக வீழ்த்தப்பட்டுவிடும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய அரசியல் ஸ்திரத்தன்மை முழுமையாக நிலை குலைந்து போய்விடும். ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் பலமிழந்து செயலிழந்து போய்விடும். இந்த போரின் முடிவின் போது இந்த மாற்றங்கள் அனைத்தும் இடம்பெறும். உண்மையில் காசாவிலே போர் நிறைவடைந்தாலும் பலஸ்தீனிய மக்களுடைய போர் நிறைவடைய போவதில்லை. காசாவிலே போர் நிறைவடைந்ததற்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய அழிவு ஆரம்பமாகியதற்கு பிறகு பலஸ்தீனிய மக்களுக்கான சுதந்திர தேசம் மலரப் போகின்றது. கிழக்கு ஜெருசலத்தினை தலைநகராக கொண்ட பலஸ்தீனிய சுதந்திர தேசம் உருவாக்கப்பட போகின்றது. பலஸ்தீனிய மக்களுடைய நிலங்கள் மீட்டெடுக்கப்பட போகின்றது. அல் அக்சாவினை முழுமையாக மீட்டெடுக்கப் போகின்றார்கள். எனவே காசாவிலே யுத்தம் நிறைவடைவது பலஸ்தீனிய மக்களுடைய அடுத்த கட்ட வெற்றி ஆரம்பமாகிவிட்டது என்பதனையே உணர்த்துகின்றது. மேலும் இந்த வெற்றிகளை அனுபவிப்பதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த வெற்றிகளை நாங்களும் நீங்களும் சேர்ந்து அனுபவிக்கத்தான் போகின்றோம். நன்றி, வணக்கம்.